நாகர்கோவில் போக்குவரத்து மண்டல நிர்வாகத்தை கண்டித்து அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கன்னியாகுமரி விவேகானந்தபுரம் பணிமனையில் இருக்கும் பல வழித்தடங்களை மாவட்டத்தில் உள்ள ராணித்தோட்டம் பணிமனைக்கும் செட்டிக்குளம் பணிமனைக்கும் இடம் மாறுதல் செய்வதை கண்டித்து விவேகானந்தபுரம் பணிமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா தொழிற்சங்க நாகர்கோவில் மண்டல செயலாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான Thalavai Sundaram கடந்த 3 ஆண்டு காலத்தில் எந்தவித புதிய பேருந்துகளும் வாங்காமல் பழைய பேருந்துகளை இயக்குவதால் விபத்துக்கள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளை பழிவாங்கும் நடவடிக்கையை நாகர்கோவில் போக்குவரத்து மண்டல நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். பிரான்ச் மேனேஜர் எச்சரிக்கிறோம். பேருந்து வழித்தடங்களை இடமாற்றம் செய்யாது. பணியமர்த்திடு, பணியமர்த்திடு. மாற்றிய தொழிலாளியை பணியமர்த்திடு. பழி வாங்காதே. போக்குவரத்து தொழிலாளியை பழி வாங்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. போக்குவரத்து தொழிலாளியை வஞ்சிக்காதே.